போலீஸ் வேனோட அந்த பயங்கரமான சைரன் சத்தம் அந்த இடம் மொத்தமும் எதிரொலிச்சது. போலீஸ் வேன் நின்னுச்சு. அப்புறம் அதுல இருந்து ரொம்ப பரபரப்போட சில கான்ஸ்டபிள்ஸுங்க இறங்கினாங்க. அந்த ஏரியாவோட ஸ்டேஷன் இன்சார்ஜர் சம்பவம் நடந்த இடத்த ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த சமயம் அந்த இடத்துக்கு போலீஸ் கமிஷனர் அப்புறம் சிட்டியோட மேயரும் அங்க வந்தாரு.
இதெல்லாம் என்ன இன்ஸ்பெக்டர் அர்ஜுன்? யாரோ இவங்க எல்லாரையும் ரொம்ப பயங்கரமாக கொன்று இருக்காங்க சார்.
ரோட்ல இருந்த பாடி ரொம்ப மோசமான நிலையில இருந்தது. அவங்க தலை துண்டிக்கப்பட்டு இதயங்கள் இல்லாம இருந்தது.
இந்த வேலையை யார் செஞ்சதுன்னு தெரிஞ்சுக்க வேண்டியது நம்மளோட கடமை. நானும் உங்களை மாதிரி தான் எல்லா பொறுப்புகளையும் சரியாக செய்யணுன்ற நோக்கத்தோட இங்கே வந்திருக்கேன். என்கிட்ட ஒன்றும் ஒரு மாயக்கோல்லாம் கிடையாது. அதை வச்சு என்னால் தெரிஞ்சிக்க முடியாது. இவங்களை கொன்ன அந்த நரமாமிச கொலகாரன் யாருன்னு கண்டுபிடிக்க முடியாது.
அப்பதான் கமிஷனர் அதிகாரி அதிர்ச்சியோட என்ன சொன்னாருன்னா,
நரமாமிசமா? எஸ் சார், நரமாமிசம். நீங்களே பார்க்குறீங்கல்ல, ஒவ்வொரு பாடியிலையும் ஒரு ஒரு உறுப்பு காணாமல் போயிருக்கு. ஒருவேளை அந்த உறுப்பை வெட்டும்போது இவங்க அதை தடுக்க முயற்சி பண்ணும்போது கொலகாரனோட அடையாளம் கண்டிப்பாக எங்கேயாவது இருந்திருக்கும். ஆனால் வெட்டப்பட்ட உறுப்புகளுக்கு உள்ள எந்த விதமான அடையாளமும் எந்த விதமான சாட்சியும் கிடைக்கவே இல்லை. ஆனால் பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, யாரோ ரொம்பவே பயங்கரமாக அந்த உறுப்புகளை பறிச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம், பிணங்களோட காணாமல் போன உறுப்புகள் ரொம்ப தூரத்துலேயும் நமக்கு கிடைக்கல. ஆனால் ஆனால் என்ன இன்ஸ்பெக்டர் அர்ஜுன்?
இன்ஸ்பெக்டர் அர்ஜுன் நடுக்கத்தோட என்ன சொன்னாருன்னா,
அவங்களோட வெட்டப்பட்ட உறுப்புகள், அதாவது பிரிக்கப்பட்ட தலை, அப்புறம் அவங்களோட இதயங்கள் எனக்கு ஒரு காட்டுக்குள்ளே கிடைச்சிது. என்ன நீங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? நான் உண்மையை தான் சார் சொல்கிறேன். நான் அது கிடைச்ச இடத்த நல்லாவே சோதனை பண்ணி பார்த்தேன். எனக்கு இங்கே எந்த விதமான காட்டு விலங்குகளோட அடையாளமும் கிடைக்கவே இல்லை. மழை பெஞ்ச காரணத்தால் காட்டு வழிக்கு போகிற பாதை ரொம்பவே சேராக இருக்குது. ஒருவேளை இது ஏதாவது ஆதம்கோர் மிருகத்தோட வேலையாக இருந்துச்சுன்னா அப்போ கண்டிப்பாக இந்த இடத்துல அதோட காலடி தடம் கிடைக்கும். ஆனால் அந்த மாதிரி எதுவும் எனக்கு கிடைக்கல. ஆ ஆனால் ஒரு வித்தியாசமான அடையாளம் எனக்கு கிடைச்சிது. என்ன அடையாளம்? வாங்க நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இது ராத்திரி சமயம். ஒரு அழகான பெண் நின்னுக்கிட்டு அந்த பக்கமா வந்து போற வாகனங்களை பார்த்துக்கிட்டு இருந்தா. அப்பதான் அவளுடைய கவனம் ரொம்ப தூரத்துல வந்துட்டு இருக்கிற ஒரு சிகப்பு வேன் மேல பட்டுச்சு. அத பார்த்ததுமே அவளோட கண்கள்ல அப்படி ஒரு ஒளி ஏற்பட்டுச்சு. ஏதோ இருட்டுல இருக்கிற பூனையோட கண்கள்ல தெரியற மாதிரி ஒரு ஒளி. வேன்ல மூணு இளைஞர்கள், ராகுல், ஆண்டி அப்புறம் குஷல் உக்காந்துருந்தாங்க.
இந்த ராத்திரியில் இந்த பொண்ணு இந்த காட்டுக்குள்ளே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா?
சரியா சொல்கிற. ஒரு வேளை இந்த பொண்ணோட வண்டி வர வழியில் ரிப்பேர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன்.
அட, நீ ஸ்ட்ரெயிட்டாக சொல்ல வேண்டியதாண்டா, நீ அவளுக்கு லிஃப்ட் கொடுக்க நினைக்கிறேன்னு.
சரி, நீயே சொல்லு, நாம் அவளுக்கு லிஃப்ட் கொடுக்கலாமா இல்லை கொடுக்க வேண்டாமா?
கண்டிப்பாக கொடுக்கணும்டா. ராத்திரி நேரம், அது மட்டும் இல்லாமல் ஒரு பொண்ணு கஷ்டத்தில் இருக்கா. கஷ்டத்தில் இருக்கும்போது நாம் கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு உதவி செய்யணும்ல.
இப்படி சொல்லிட்டு ராகுல் வேன் ஓட்டுநர்கிட்ட சொன்னான்.
இங்கே பாருங்க, பாவம் அந்த பொண்ணு லிஃப்ட் கேட்டு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். வேன் அந்த பக்கம் நிறுத்துங்க.
Okay sir.
அந்த வேன் ஓட்டுநர் அந்த பொண்ணு கிட்ட போன உடனே வேனை நிறுத்தினாரு. ராகுல் வேன் ஜன்னல் வழியா தன் தலையை நீட்டி ரொம்பவும் அக்கறையோட என்ன கேட்டான்னா,
Yes madam, what can I do for you?
நீங்க என்ன மால் ரோடு போறதுக்கு முன்னாடி ஒரு திருப்பம் இருக்கு, அது வரைக்கும் எனக்கு லிஃப்ட் கொடுக்க முடியுமா?
ஆனால் அந்த வழி ஸ்வாத் நகருக்கு தானே போகுது.
நான் அந்த இடத்துக்கு தான் போகணும்.
இது சரியான விஷயந்தான். நாங்களும் அங்கே தான் போயிட்டுருக்கோம். வழியில் என்ன, நாங்கள் உங்களை நேராக ஸ்வாத் நகரிலே விட்டுடுறோம். வாங்க உட்காருங்க.
ராகுல் பின்னாடி சீட்ல உட்கார்ந்துட்டு இருக்கிற தன்னுடைய ரெண்டு நண்பர்களை பார்த்தான். அதுல ஒருத்தன் சைடு டோரை ஓபன் பண்ணி அந்த பொண்ணு உட்காரத்துக்கு இடத்த கொடுத்தான். வேன் அங்கிருந்து கிளம்பிச்சு. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா பின்னாடி சீட்ல உட்கார்ந்திருந்த ஆண்டி என்ன சொன்னான்னா,
டேய், என்னடா இந்த நாத்தம்?
சரியா சொல்கிறடா. இது எப்படி இருக்குன்னா ஏதோ பணம் எரியிற மாதிரி இருக்கு, அப்புறம் மாமிசம் கருகிற மாதிரி இருக்கு.
அப்பதான் குஷலோட கவனம் தனக்கு எதிர்க்க இருந்த ப்ளூ மிரர்ல பட்டுச்சு. உடனே அவன் பயங்கரமா அலற ஆரம்பிச்சான். ராகுலும் ஆண்டியும் அந்த பொண்ணை பார்த்த உடனே அப்புறம் அவங்களும் கத்த ஆரம்பிச்சாங்க. வேன் ஓட்டுறவரால அந்த வேனை கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்புறம் அவங்க வேன் லெஃப்ட் சைட்ல இருந்த வயல்ல போய் இறங்குச்சு.
இது யாருடா? அந்த பொண்ணு எங்க போயிட்டா? டேய் முட்டாள், உனக்கு இன்னும் புரியலையா? இந்த பேய் தாண்டா அந்த பொண்ணு. நாம ஒரு டயனுக்கு தான் லிஃப்ட் கொடுத்துருக்கோம். நம்மளோட மரணத்துக்கும் அழைப்பு கொடுத்துருக்கோம்.
ராகுல் கதவை திறக்க ஆரம்பிச்சான். ஆனா அவனால அந்த கதவை திறக்க முடியல. என்ன தப்பிக்க பாக்குறீங்களா? உங்க மரணத்துல இருந்து உங்களால தப்பிக்க முடியாது. மனுஷங்க நீங்க எல்லாம் எவ்வளோ பெரிய முட்டாளா இருக்கீங்க. நீங்க கொஞ்சம் கூட இதை யோசிக்கலல்ல? ஆளே இல்லாத வெறிச்சோடி போன ரோட்ல ஒரு பொண்ணு தனியா பயம் இல்லாம நிக்கிறாளேன்னு அவ மனுஷியா இல்ல வேற ஏதாவதான்னு யோசிக்க வேண்டாம். திடீர்னு அந்த பேய் தன்னுடைய பயங்கரமான கையால குஷல் அப்புறம் ஆண்டியோட கழுத்தை பிடிச்சது. சில நொடியிலேயே அவங்க ரெண்டு பேரோட உயிரும் போயிடுச்சு. வேன் டிரைவர் இந்த காட்சியை பார்த்துட்டு உடனே மயங்கி விழுந்துட்டாரு. அதே சமயம் முன்னாடி சீட்ல உட்கார்ந்திருந்த ராகுல் எப்படியோ அந்த வேன் கதவை திறந்தான். அப்புறம் அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சான். திடீர்னு அவன் கால் தடுக்கி விழுந்து அவனோட தலை ஒரு கல்லுல போய் மோதுச்சு. அதுக்கப்புறம் அவன் மயக்கமாய் விழுந்துட்டான்.
பகல் விடிஞ்சதும் அவன் கண் முழிச்சான். அவன் பார்த்தபோது அவன் எந்த கல்லுல போய் இடிச்சுக்கிட்டானோ அது கல்லு கிடையாது, அது கடவுள் சிவபெருமானோட சிலை.
எனக்கு என்ன தோணுதுன்னா, அந்த டயானால சிவன் சிலைக்கு முன்னாடி வர முடியாதுன்னு தான் தோணுது. இன்னைக்கு சிவபெருமானால தான் என்னோட உயிரே தப்பிச்சது.
ராகுல் அங்கேருந்து நொண்டிக்கிட்டே ரோட்டோரமா நடந்து வந்தான். திடீர்னு ஏதோ ஒரு கார் பிரேக் போட்டு நின்னுச்சு. அப்போ ராகுலோட உடம்பு காத்துல பறந்து போய் தூரமா விழுந்தது. ராகுலுக்கு எந்த வேன்ல ஆக்சிடென்ட் ஆச்சோ அதுல இன்ஸ்பெக்டர் அர்ஜுன் தன்னோட ஆபீசர் கூட உட்கார்ந்திருந்தாரு. அவங்க வண்டியை விட்டு கீழே இறங்கினாங்க. அர்ஜுன் ஆபீசரை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
ஓ my God, இந்த ஆள் குடிச்சிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். திடீர்னு காருக்கு முன்னாடி வந்துட்டான்.
சார், இவனோட தலையில் ஏற்கனவே அடிபட்டிருக்கு சார். எனக்கு என்ன தோணுதுன்னா, இவனை நம்ம காரில் இடிக்கிறதுக்கு முன்னாடி இவன் தலை ஏதோ கல்லில் இடிச்சிருக்குன்னு தான் தோணுது. ஒரு வேளை அதனால தான் இவன் இப்படி தடுமாறி நடந்துக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
ஆஃபீஸர், ஒரு வேலை பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற இடங்கள்ல நம்ம சோதனை பண்ணியே ஆகணும். இங்கே ஏதோ ஒரு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கு.
இப்படி சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் அந்த இடத்துக்கு அக்கம் பக்கத்துல விசாரணை பண்ண ஆரம்பிச்சாரு. அப்பதான் அவருடைய கவனம் மூணு பிணங்கள் மேல பட்டுச்சு.
ஓ my God, இந்த பொணங்களோட நிலைமையை பார்க்கும்போது எனக்கு எப்படி தோணுதுன்னா, ஏதோ ஒரு காட்டு மிருகம் இவங்களை ரொம்ப மோசமாக கொன்று இப்படி பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன்.
சார், எனக்கு என்ன தோணுதுன்னா, வேனில் மூணு பேர் இல்லை நாலு பேர் வந்திருப்பாங்க. அந்த நாலாவது ஆள் யாருன்னா அவன் தானே நம்ம கார் முன்னாடி வந்து தடுமாறி விழுந்தவன். ஒரு வேளை அவன் இங்கேருந்து தப்பிச்சு அது வரைக்கும் வந்திருப்பான்னு தோணுது.
எது எப்படியோ நம்ம கண்டிப்பாக அவனை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். அவனோட சாட்சி இந்த கேஸில் நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்த வாய்ப்பு இருக்குது.
ராகுலை இன்ஸ்பெக்டர் அர்ஜுன் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாரு. சுயநினைவு வந்ததும் ராகுல் இன்ஸ்பெக்டர் அர்ஜுன் கிட்ட வாக்குமூலம் கொடுத்தான்.
சார், நானும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் எங்கள் வேனில் இருந்தோம். திடீர்னு எங்களோட பார்வை ஒரு அழகான பொண்ணு மேலே பட்டுச்சு. அவள் அந்த இருட்டான காட்டுக்குள்ளே நின்றுக்கிட்டு இருந்தா. நாங்கள் அவளுக்கு உதவி பண்ணுறதுக்காக எங்கள் வேனில் லிஃப்ட் கொடுத்தோம். ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மொத்த வேன்லையும் எரிஞ்சுக்கிட்டு இருக்க பணத்தோட நாத்தம் அடிச்சது. அப்புறம் அந்த அழகான பொண்ணு ஒரு பயங்கரமான டயனா உருமாறிட்டா. அவள் என்னோட கண்ணுக்கு முன்னாடியே என்னோட ரெண்டு நண்பர்களையும் கொன்னுட்டா. ஒருவேளை நான் அங்கேருந்து ஓடினதுக்கப்புறம் அவள் எங்கள் வேனோட டிரைவரையும் அதே நிலமையில கொன்னுருப்பா. நீ இப்போ குடிச்சிட்டு போதையில் பேசலல்ல? நீங்கள் எதுக்காக சார் இப்படி பேசுகிறீங்க? ஏன்னா நீ சொல்கிற இந்த விஷயம் எப்படி பார்த்தாலும் நம்புற மாதிரியே இல்லை.
இப்படி சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் அர்ஜுன் டாக்டர் கிட்ட என்ன சொன்னாருன்னா,
இந்த சாட்சியை என்னால் கேஸ் ஃபைலில் ஏற்றுக்கவே முடியாது. இவனோட மனநிலைமையை செக் பண்ணுங்க. இவன் சரியா இருக்கானா இல்லையான்னு பாருங்க. இவன் முழுசாக மயக்கத்திலேருந்து தெளிஞ்ச உடனே அப்போது எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் அப்போது வந்து வாக்குமூலம் வாங்கிக்கிறேன்.
அர்ஜுன் சம்பவம் நடந்த இடத்துக்கு பக்கத்துல விசாரணை பண்றதுக்காக அங்கேருந்து கிளம்பி போனாரு. ஆனா அந்த வேனை கண்ணால பார்த்த சாட்சி அங்க யாருமே கிடைக்கவே இல்லை.
ராத்திரி அவர் ஸ்டேஷனுக்கு போன உடனே அவர்கிட்ட அவருடைய கான்ஸ்டபிள் ஹாஸ்பிட்டல்ல கிடைச்ச ஃபிங்கர் பிரிண்டோட ரிப்போர்ட்டை காட்டினாரு.
சார், ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கிற அந்த ராகுல்ன்ற பையனோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் வேனில் பின்னாடி சீட் பக்கத்தில் இருக்கிற கதவுல கிடச்சிருக்கு.
கான்ஸ்டபிள், ஒருவேளை அந்த ராகுல் தான் கொலைகாரனாக இருப்பானா?
சார், இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி டாக்டரும் ஃபோன் பண்ணியிருந்தார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவனோட மனநிலைமை ரொம்பவே நல்லா தான் இருக்கான்.
கோபத்தால் கொலை பண்ணுறவங்களோட மனநிலைமை டாக்டரோட ரிப்போர்ட்டில் வராது. யாருக்கு தெரியும், ஒருவேளை ராகுல் அந்த கோவத்தால் இது எல்லாத்தையும் பண்ணியிருக்கலாம். அந்த காரணத்தால் தான் அவன் கொலைகளையும் பண்ணியிருப்பான். மனசில் ரொம்பவே கோவத்தை வச்சிருக்கிற மனுஷங்க கொலை பண்ணுறதை அவங்களோட வாடிக்கையாக வச்சுக்குவாங்க, அதுவும் வித்தியாசமான முறையில். நான் இப்போது ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன் கான்ஸ்டபிள்.
கான்ஸ்டபிள் அர்ஜுன் சொன்னதை கேட்டுட்டு ஆழ்ந்த யோசனையில இருந்தாரு. திடீர்னு அவர் பாக்கெட்ல இருந்து ஒரு மூட்டையை எடுத்து இன்ஸ்பெக்டர் அர்ஜுனுக்கு முன்னாடி வச்சாரு.
இது என்ன கான்ஸ்டபிள்?
சார், இங்கே நடக்கிற கொலைகளெல்லாம் பார்க்கும்போது இதை பண்ணது சாதாரண மனுஷன்னு எனக்கு தோணலை. கண்டிப்பாக இது ஏதாவது டயன் இல்லை பிசாசோட வேலையாக தான் இருக்கும். இதில் எங்கள் குடும்ப தெய்வம் மகாராஜோட சக்தி வாய்ந்த குங்குமம் இருக்குது. உங்களுக்கு உதவியாக இருக்கும்.
அர்ஜுன் உடனே அங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு புறப்பட்டு போனாரு. ராகுலை எமர்ஜென்சி ரூம்ல வச்சிருந்தாங்க. ஏன்னா பயத்தினால அவன் அடிக்கடி மயக்க நிலைமைக்கு போயிடுவான். ராகுல் இந்த சமயத்துல தன்னோட வார்டுல தனியா இருந்தான். அப்புறம் சுய நினைவோட இருந்தான். அவனுக்கு ரத்தமும் ஏறிக்கிட்டு இருந்தது. ராத்திரி சரியா பன்னெண்டு மணி இருக்கும். திடீர்னு அவனுடைய கைகள்ல பயங்கரமா வலிக்க ஆரம்பிச்சது. அப்ப அவனுக்கு முன்னாடி அதே வேன்ல வந்த அந்த பேய் நீடிலோட பைப் மூலமா பாட்டில்ல இருக்கிற ரத்தத்தை குடிச்சிட்டு சொன்னா, நீ என்ன நினைச்சுக்கிட்ட? என்னுடைய பிடியில இருந்து தப்பிச்சு போயிடலான்னு நினைச்சியா? என் கையில கிடைச்ச பலிய நான் என்னைக்கும் விட்டுட மாட்டேன். உன்னையும் நான் விட மாட்டேன். ரூமோட கதவு கிட்ட நின்னுட்டு இருந்த இன்ஸ்பெக்டர் அர்ஜுன் அதிர்ச்சியோட ரொம்ப பயத்தோட இந்த காட்சியை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இன்ஸ்பெக்டரை பார்த்ததும் அந்த பேய் முறைச்சது. முதல்ல ஒன்ன ஒரு வழி பண்ணணும்.
நீ யாரு?
அக்காலி, அக்காலி பிசாசு. எந்த பொண்ண மோசமான எண்ணத்தோட கொலை பண்றாங்களோ அவ தன்னுடைய அகால மரணத்தினால உயிரை இழக்கிறா. அந்த மாதிரி அக்காலி பிசாசுங்க ஒரு டயனா மாறுறதுண்டு.
அப்படின்னா ஹைவேல நடக்கிற ரகசியமான கொலைகள் எல்லாத்தையுமே நீ தான் பண்ணியா?
ஆமா, நான் தான் பண்றேன்.
இந்த பையனும் அப்புறம் பாவம் அந்த இறந்து போன மூணு பேரும் உனக்கு என்ன பண்ணாங்க?
சில மாசங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி சில பசங்க தான் என்னை அவமானப்படுத்தி என் கற்பை சூறையாடி என்னை கொன்னு வீசிட்டாங்க.
அந்த பேய் இப்படித்தான் சொல்லுச்சு. அப்பதான் ராகுலோட தலைமுடி தலை செதறுச்சு. அதனால நான் இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரையும் பழி வாங்குவேன். அது நல்லவனா இருந்தாலும் சரி, கெட்டவனா இருந்தாலும் சரி. இன்ஸ்பெக்டருக்கு கான்ஸ்டபிள் கொடுத்த மூட்டை ஞாபகம் வந்தது. அர்ஜுன் உடனே தன்னுடைய பாக்கெட்ல இருந்து அந்த மூட்டையில இருக்கிற குங்குமத்தை எடுத்து அந்த பிசாசு மேல தூவினாரு. அந்த பிசாசு மோசமான நிலையில காத்துல மறைஞ்சிடுச்சு.